Welcome to studio news. திருக்கமே யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட இந்த பொதுச்செயலாளர் பதவி தப்புமா தப்பாதா, இதை ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளராக நீடிப்பாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. அது இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூல வழக்கில் தான் தெரிய வருன்றாங்க. அது எப்போ நடக்க போகுதுன்னா, திருப்பியும் 7ஆம் தேதி வர ஆகஸ்ட் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த விசாரணைக்கு வரப்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்பும் நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொதுச்செயலாளர் போட முடியாது. பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா பதவி வந்து சரியான முறையில் தேர்ந்தெடுக்கப்படலாம்னு சொல்றது தான் மூல வழக்கு. அப்போ பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யார் சொல்லணும்னா நீதிபதி தான் தீர்ப்பில் சொல்லணும். அதிமுக வழக்கில் இவ்வளவு நாள் நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். இப்போ நடக்கிறது தான் மூல வழக்குன்றது, சிவில் வழக்குன்றது தான் மொதல் வழக்கு. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா இறுதியான முடிவு பார்த்தீங்கன்னா எட்டப்படுன்றாங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வருமா இல்லை பாதகமாக வருமான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பைலாலாம் மாற்றி தான் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆயிருக்கான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தரப்புல வந்து வைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க நிறைய நிர்வாகிகளும் என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ் இணைக்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல நிறைய தோல்வி. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, பாஜகவோட கூட்டணி முறிஞ்சதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை பத்தி எங்க தலைவரை பத்தி வந்து ரொம்ப வந்து கடுமையாக விமர்சித்து தாக்குறாரு. ஸோ அதனால தான் கூட்டணி முறிக்கிறோன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொன்னாலுமே இப்போ அண்ணாமலைக்கு மாற்றா வேற யாராச்சும் கொண்டு வரலாம்ன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்காங்க. ஆனா அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் இல்லாம போயிடாது. அவர் ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு, மத்திய அமைச்சர் ஆக போறான்ற மாதிரி நேற்று நைட்ல வந்து ஒரு பரபரப்பான நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் தான் ஏற்படும். அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டாருன்னா ஏதாச்சும் மாநில தலைவர் பார்த்தீங்கன்னா யாராச்சும் இருப்பாங்க, நயினார் நாகேந்திரன். ஆனாலும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மத்திய அமைச்சராக வந்து செயல்படுவார். இதுவும் ஒரு சைடு பலமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது அண்ணாமலை வந்த அப்புறம் தான் மிகப்பெரிய வறட்சி. அதனால பாஜகவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நீடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து இருக்காங்க. ஆனால் இப்போ நயினார் நாகேந்திரன் வரச்சா அதிமுக கூட்டணி வர வைப்பார்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில பார்த்தீங்கன்னா அவளை இறக்கி விடுறாரு. சரத்குமாரும் பார்த்தீங்கன்னா டிஸ்டில் இருக்கார். சரத்குமார் வந்தால் கண்டிப்பாக நோட்டா கீழே கொண்டு போயிடுவான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளுக்கு எல்லாருமே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா ஜாமீன்ல வந்திருக்காரு. ஸோ ஜாமீன் கிடைச்சோன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நிர்வாகிகளை வறுத்து எடுத்திருக்காங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். அவர் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் 100 கோடி பத்திரப்பதிவு வழக்கில் பார்த்தீங்கன்னா சிக்கியிருந்தாரு. அவர் இனி வரமாட்டாரு. ஏன்னா நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா அப்படிதான் வந்து பொருள் பேசியிருந்தாங்க, எங்களுக்கு மாவட்ட செயலர் பதவி தாங்கன்ற மாதிரி. எம்ஆர் விஜயபாஸ்கர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காத்திருந்தாங்க. பெரிய லெவலில் நிர்வாகிகளும் போய் சந்திக்கல அவரை. ஆனால் இப்போ வந்துட்டாரு. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட் எடுக்கிறாரு, யார் யார் நம்மளுக்கு எதிராக செயல்பட்டுருக்காங்கன்னு சொல்ற மாதிரி. அந்த லிஸ்ட் பத்தி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் எடப்பாடி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் வந்து பார்க்காது, அது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பக்கபலமாக இருந்த இப்போ சேலம் இளங்கோன்லாம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக இருந்தவர் இப்போ அவருக்கான அதிகாரம் இல்லைன்ற மாதிரி பேசிக்க போயிட்டு இருக்கு. அவர் ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி இணைச்சிக்கலாம் ஓபிஎஸ் சசிகலா, அப்பதான் வந்து முன்னேற முடியுன்ற மாதிரி அவருக்கு வந்து இந்த கருத்தை சொல்றது, இந்த மாதிரி அட்வைஸ் பண்றது பிடிக்காது எடப்பாடி பழனிசாமி, அதெல்லாம் மாத்தி விட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்க்கணும்னா ஒன்று எடப்பாடியோட மகன் அணுகணும், இல்லை அவரோட உறவினர் 4-5 பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனையாளராக பிஏவா நியமிச்சிட்டார். அவங்கள தாண்டி தான் போய் எடப்பாடி பழனிசாமி பார்க்குற ஒரு சூழ்நிலை இருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேலுமணி கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அழுத்தம் இருந்ததா சொல்றாங்க, எடப்பாடியை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து கொதிப்புல இருக்கனால பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் பவர்ஃபுல்லான ஒரு முன்னாள் அமைச்சரும் கூட அவர்னால பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை உருவாகும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தெரியும். ஸோ அவரை பார்க்க இப்போ முடியாதுன்ற மாதிரி வந்து ஒரு பேச்சுக்கள் போனோன்னா இது எடப்பாடி பழனிசாமி காது போகுது, வேலுமணி வந்திருக்கான்ற மாதிரி. வேலுமணியை தவிர்க்க முடியாது எடப்பாடியால. கொங்கு மண்டலத்தில் முக்கியமான முன்னாள் அமைச்சரும் கூட. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனியர். செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓபிஎஸ்ஐ இணைக்கன்ற மனநிலைக்கு வந்திருக்காரு. சி.வி. சண்முகம் எல்லாருமே வந்துட்டாங்க. சசிகலாவோட சுற்றுப்பயணம் எப்போ இருக்குன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கல. சசிகலாவை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆதரவு இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட இணைய மாட்டாரு, சசிகலாவோட பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இணைய மாட்டான்ற மாதிரி ஒரு கேரண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. உங்க 3 பேருமே இணைஞ்சிருந்தா மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கும். சசிகலா சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ஆதரவு கொடுத்தா ஒரு கும்பல் காமிச்சிருக்கான். ஆனால் ஆதரவு கொடுக்கல. ஓபிஎஸ் என்ன நினைக்கிறது, சசிகலா விட்டு இணைச்சிட்டு நம்மளை இணைக்காம போயிடுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கு. இந்த 3 பேர் இணைஞ்சா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய செல்வாக்கு. ஒருத்தர் இணைஞ்சா பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை. ஆனா ஓபிஎஸ் இணைச்சிட்டா இரண்டாவது இடத்துக்கு வரலாம், ஜெயிக்க முடியாட்டி மூன்றாவது இடத்துக்கெல்லாம் தள்ளப்பட மாட்டாங்கன்ற மாதிரி வந்து தொண்டர்கள் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இப்ப அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பலமே ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா வெளியேற்றினது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மேல அதிருப்தி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி மேல ஆனா இணைஞ்சே இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பக்கபலமா இருக்கு. ஸோ சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா மொதல் வந்து மிகப்பெரிய எழுச்சியா இருந்தாலுமே அப்ப பின் பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் மாதிரி தான் தோணுது. ஏன் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்துல பெரிய அளவு ஆட்கள்ல 3 மணிக்கு தான் சாயங்காலம் கிளம்புறாங்க. நைட்டு 1 மணிக்கு போய் பிரச்சனை பண்றது, 12 மணிக்கு யாருப்பா ஒண்ணு யாருமே இருக்க மாட்டாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கிராமந்தோறும் போயிட்டு இருக்காங்க. அந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா 9 மணிக்கெல்லாம் தூங்குற ஒரு டைம்ல போய் வந்து சசிகலா கத்திட்டு இருந்தா என்ன தெரிய போகுது? பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொன்னாங்க, சசிகலாவுக்கு ஆதரவு இல்லை, இல்லைன்னா கும்பல் கூடி இருக்கும். அதே மாதிரி திட்டமிட்டல் பார்த்தீங்கன்னா சரியா பண்ணவே இல்லை. சசிகலா என்ன பேசணுன்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. திமுக அட்டாக் பண்ணியே பேசியிருந்தாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றணும்னா எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணாதான் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா சசிகலா பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தோணுது அவங்களுக்கு எல்லாருமே. ஏன்னா சசிகலா ஆக்டிவா இருக்காங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா முழுமையா பார்த்தீங்கன்னா ஆக்டிவா இல்லை. ஒரு சட்ட சிக்கல் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பூசி முழுக்கி தான் பேசிட்டாங்க. திமுக பார்த்தீங்கன்னா விமர்சிச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. திமுக விமர்சிச்சோன்னா பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒன்று பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை விமர்சிச்சு பயங்கரமா பேசணும். எடப்பாடி ஒரு துரோகி, என்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதவி வாங்கிட்டு எனக்கே துரோகம் பண்ணான்னு சொல்லிட்டு இதை வெளிப்படையாக சொன்னால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சசிகலாவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கதா தகவல் இருக்கு. ஆனா இதுல பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கிட்ட பார்த்தீங்கன்னா திவாகர், அதாவது சசிகலாவோட சகோதரர் வந்து ஒரு 30 எம்எல்டி பேச்சுவார்த்தை முடிச்சிருக்காரு. முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா காமராஜ் இவங்கெல்லாம் ஒத்துட்டாங்க சசிகலா தலைமை ஏற்றுக்க. ஆனால் ஒரு டைம் வரணும். அந்த டைமுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி. இங்கே தான் செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி நிர்வாகிட்ட பேசும்போது சசிகலா எதுக்குங்க இன்னும் இணைக்கலன்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைங்க அதுக்கான நேரம் வரும், நேரம் வரும்போது பார்த்தீங்கன்னா தானாக வந்து சசிகலா தலைமை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துக்கோங்க, இப்போ கொண்டு வந்தால் அது வந்து சரிப்படாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோவில் கேட்டிருந்தோம். சசிகலா குறித்து இணைப்பீங்களாம் கேட்கும்போது செல்லூர் ராஜு கூட சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா வெயிட் அண்ட் சீன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ ஓபிஎஸ்க்கு சசிகலா மனநிலையில தான் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு போன்ற தென் மாவட்டங்களில் இருக்க ஒரு சில முன்னாள் அமைச்சர் இருக்காங்க. அதான் தகவல் வெளியா இருக்கு. வி. ராஜன் செல்லப்பா, ஆர்பி உதயகுமார்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தாலுமே சக்குனு அவங்கள மாறக்கூடிய நபர்கள் தான். 2011 சின்னம்மான்னு சொன்னவர் அப்புறம் எடப்பாடி பழனிசாமி தான் போய்ச்சலன்னு சொல்லிட்டு இப்போ நிற்கிறாரு. ஸோ ஆர்பி உதயகுமார் எப்போ வேணா மனசு மாறுவார். அது மட்டும் கிடையாது, அவர் இந்த காலகட்டத்திலே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த டோல் கேட் இருக்கு திருமங்கலத்தில். ஸோ அப்போல்லாம் அகற்றாம இப்போ வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அவங்க நினச்சா வந்து அமைச்சர் இருக்கும்போது அகற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஆர்பி உதயகுமார் பார்த்தீங்கன்னா 2026இல் ஜெயிக்கிறதே கஷ்டன்ற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை இருக்கு. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில் இருந்தாலும் ஓபிஎஸ் தோக்கடிக்க 5 டம்மி ஓபிஎஸ்ல இறக்கி விட்டார் ராமநாதபுரத்தில். அதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க மிகப்பெரிய கடுப்பாயிட்டாங்க. மோதுறான்னு டேரெக்டாக நீயே போய் இறங்கி மோதிடணும், நீனே எம்பி எலெக்ஷன் நின்றுக்கணும். அதை விட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்களை இறக்குறது, இப்படி துரோகம் பண்ணுறதுலேயே ஒரு பொழப்பா இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மக்களே அந்த சமூக தமிழுக்கு கேட்டோன்னே எடப்பாடி பழனிசாமி அணி இருக்க உதயகுமாருக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. 2026இல் ஜெயிப்போமா இல்லையான்ற ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the video.